தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். மதுரையில சிவாச்சாரியார் திரு சிவ கணேஷ் அவர்கள் எங்களுக்காக எங்க சேனலுக்காக நிறைய தடவை கேட்டதுக்காக ஐயா அவங்க வந்து வீட்டிற்கு என்னென்ன ஹோமங்கள் செய்யணும் அப்படின்றத தகவல் நிறைய சொல்லணுங்கிறதுக்காக கேட்டுக்கிட்டோம். அதன் விஷயமா ஐயா அவங்க வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். லிங்கம் வாஸ்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். சதாசிவ சமாரம்பாம் ஸ்ரீ சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் குரு சரணாரவிந்தாப்யாம் நமோ நம. மகா பெரியோருடைய அனுகிரகத்தால் எல்லாமே நடக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க நிறைய வீடுகளுக்கு போயிட்டு கிரக பிரவேசம் செய்து வைக்கிறீங்க.
ஆமாம்,
அந்த வகையில வந்து கிரக பிரவேசத்திற்கு முதல் நாள் வாஸ்து சாந்தி ஹோமம்ங்கிறது ஒண்ணு நீங்க செய்றீங்களாங்க.
நிச்சயமா.
அது என்ன முறைங்க, எப்ப செய்யணும்?
அதாவது கிரக பிரவேசத்துக்கு முதல் நாள் பகலிலோ இரவிலோ வாஸ்து புருஷனுடைய யாகம் செய்வதுதான் சிறப்பு. அறுபத்தி நாலு தேவர்கள் வாஸ்து புருஷனை பூஜை செய்து ஆவாகனம் செய்து அந்த வாஸ்து homam வாஸ்து பூஜை செய்வதால் அந்த இடத்துக்கு எந்த விதத்திலும் அழிவு கிடையாது.
ரொம்ப சிறப்பு. அதுல பூசணிக்காய் வச்சு பண்றது உண்டாங்க.
அதுதான்
அது பலி கொடுக்கறது
பலி கொடுக்கறது வந்து சைவ பலியாக பூசணிக்காய் தான் கொடுக்கறது வழக்கம்.
கொடுக்கறது
அதுவும் கருப்பு எள்ளும் சாதமும் தயிரோட கலந்து தான் நிவேதனமாக செய்யப்படுகிறது.
கொடுக்கறது உண்டு. சந்தோஷங்க. ஆனா அது வந்து மக்கள் வந்து இந்த சேவல் பலி கொடுக்கறது அந்த முறையை நீங்க வந்து அங்கீகாரம் பண்றது கூடாது.
அசைவ பலி கொடுக்கவே கூடாது.
வீட்டிற்கு கிரக
கிரகம்ங்கிறது வந்து சுப காரியம்.
ம்
அந்த இடத்துல அசைவம் செய்வது அசுப காரியமாக மாறிவிடும்.
மாறிவிடும், அது செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது, செய்யவே செய்யக்கூடாது.
அதே மாதிரி கிரக பிரவேசத்திற்கு முதல் நாள் தான் செய்யணுமா, இல்லை கிரக பிரவேசத்துக்கு அதிகாலையிலேயே அந்த இது செய்யலாம்?
முதல் நாள் தான் செய்யணும்.
செய்யணும். ஓ, அந்த இது செய்யறது அதனால் அந்த இதுதான்.
ரொம்ப சிறப்பு அதுதான்.
அதே மாதிரி கிரக பிரவேசம் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்றது சிறப்பா, இல்ல ஜென்ரலா நீங்க வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து பண்றது நல்லதுங்க?
அதாவது கிரகப்பிரவேசம் ganapathyhomam பண்றது பூராமே பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
சிறப்பு.
காரணம் என்னன்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் பூமியில பிராணசக்தி அதிகமாக வந்து சேரும்.
சரி, ரொம்ப.
அப்ப அந்த பிராணசக்தி தான் நம்ம கிரகத்துக்கு கிடைக்கப்படுகிறது. மற்ற சூரிய உதயம் ஆன பிறகு அதனுடைய சக்தியுடைய பவர் குறைஞ்சிரும். அதனால அவ்வளோ சிறப்பு கிடையாதுன்னு சொல்றோம்.
அதே மாதிரி நீங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது வந்து இந்த ஜீவன் நேத்திரம் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதனுடைய தாத்பரியம் அதுதான்.
ஆமாங்க.
நான் வந்து இந்த வாஸ்து செய்யற நேரமும் ஒவ்வொரு நல்ல நேரமும் பார்க்கறத அதை நான் எடுத்துக்கிறேன். நீங்க அந்த இது வந்து ஜீவன் நேத்திரம்ங்கிறது என்ன முறை?
பஞ்சாங்கத்தில் வந்து பஞ்ச அங்கமாக இருக்கிறது கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம்.
நட்சத்திரம், யோகம், கரணம்.
இதுல நேத்திரம் ஜீவனுங்கிறது தனியா இருக்கு. நேத்திரம்ங்கிறது வந்து கண் பார்வை.
உள்ளது.
கண் பார்வை இருக்கும்போது தான் அதனுடைய நிலத்தினுடைய தன்மையும் பவரும் கூடுதலாக இருக்கும்.
ம்
ஜீவன் இருக்கும்போது, உயிரோட இருக்கும்போது செய்கிறது தான் விசேஷம்.
ரொம்ப சரி.
மற்ற அந்த ஜீவன் நேத்திரம் இல்லாத நேரத்துல செய்யப்படுகின்ற காரியங்கள் அனைத்துமே இருளில் செய்கின்ற காரியமாக மறைந்துவிடும்.
ஓ, அப்போ வந்து நீங்க அந்த ஜீவன் நேத்திரம் உள்ள நாள்ல நேத்திரம் கண் உள்ள நாள்லையும் உயிர் உள்ள நாள்லையும் ரொம்ப சிறப்பு.
நேத்திரம் செய்வது தான் ரொம்ப சிறப்பு.
ரொம்ப
எந்த கோயில் கும்பாபிஷேகம்னாலும் நேத்திரம் ஜீவன் இருக்கும்போது தான் செய்வாங்க.
ம்
அப்பதான் அந்த கோயிலுடைய வளர்ச்சியும் அதனுடைய பிரகாசமும் நல்லா இருக்கும்.
இருக்கும்.
அதே மாதிரி தான் வீடும் அந்த பிரகாசமாக இருக்கணும், ஒளியோட இருக்கணும், அங்கே இருக்கிறவங்க நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காண்டி தான் அந்த நேத்திரம் ஜீவன் பார்க்கப்படுகிறது.
ம் திதியை நீங்க பாக்குறீங்களா ஐயா? திதி பார்த்து தான் நீங்க
அவசியமா செய்யணும். ஏன்னா திதிக்குரியது சுக்கிரன்.
சுக்கிரன் திதிக்கு உண்டானவர்
சுக்கிரனுக்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
அப்ப கிரக பிரவேசம் பண்ணும்போது மகாலட்சுமி யோகம் யாகமும் பண்றோம்.
ம்
அப்ப அந்த திதி ஒரு மேச லக்னத்துக்கு, அதாவது நட்சத்திரம் வந்து ராசிக்கு பார்க்குறோம், தாராபலம் சந்திரபலம் பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
இது லக்னம் பார்க்குறது எதுக்குன்னா, அந்த லக்னத்துக்குரிய திதி சிலருக்கு சூட்டபிளாக உபயோகமாக இருக்கும், சில திதி வந்து வேண்டாததாக மாறிவிடும். இப்ப மேச லக்னக்காரர்களுக்கு சஷ்டி திதி வந்து ரொம்ப சிறப்பாக அமையும்.
சிறப்பு. ஓ, ரொம்ப நல்லது.
அதே நேரம் பிரதமையோ அமாவாசையோ அது திதி கூடாது.
ம்
அதே மாதிரி துலா லக்ன, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், துலா லக்னக்காரர்களுக்கு பஞ்சமி திதி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும்.
அடியன் துலா லக்னங்க. ஆ சிறப்பு.
அது ஏற்றம் தான் கொடுக்குமே தவிர இறக்கத்துல கொண்டு போகாது.
அஞ்சாவது திதி அவயோக திதிங்கிறது
அவங்களுக்கு அஷ்டமி திதியும் நவமி திதியும் செய்யக்கூடாது.
கூடாது. ஓ
அதே மாதிரி யோகம் என்றும் பார்க்கணும்.
ம்
அவங்க யோகத்துக்கு உரிய யோகமாக இருந்தால் விருத்தி யோகம் நாம யோகத்துல செய்யும்போது அங்கே விருத்தி தான் உண்டாகும்.
உண்டாகும். இப்போ நீங்க வந்து கிரக பிரவேசம் செய்து வைக்கிறீங்களேங்கய்யா, அப்போ அவங்களுடைய கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம் பார்த்து இந்த ஜீவன் நேத்திரம் சந்திராஷ்டமமும் எல்லாமே பார்த்துறீங்க இல்லைங்க?
ஆமாங்க, எல்லாமே பார்க்கணும்.
எல்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு வந்து
முக்கியமா மனையாளுடைய நட்சத்திரம் வச்சு தான் பார்க்கணும்னு சாஸ்திரத்துல இருக்கு.
சொல்லியிருக்கு.
அவங்க தான் கிரக லட்சுமின்னு சொல்ற காரணமே அதான்.
ம்
ரெண்டாவது, அந்த வீடு வந்து யாரு பேர்ல இருக்கோ அவங்களுடைய நட்சத்திரம் தான் முக்கியமா எடுத்துக்கணும்.
ம் முக்கியம். அதே மாதிரிங்க இந்த கிரக பிரவேசத்துக்கு நீங்க அதிகாலை ஹோமம் பண்றதுக்கு சொல்றீங்களேங்க, அப்ப பசுங்கன்று கூட்டி வர்றாங்க.
ஆமா, ம்
ஒருவேளை நீங்க அப்பார்ட்மெண்ட்லயும் இந்த பெங்களூர்ல சென்னையில எல்லாம் நீங்க போய் பண்றீங்களேங்க, அதுக்கு என்ன செய்வீங்க?
இருக்கு.
அதை மேல போறதுனால அதுக்கு எப்படி
அதாவது பசுவும் கண்ணு பூஜை காலையில வந்து பிரம்ம முகூர்த்தத்துல கீழே வச்சு பண்ணலாம்.
பண்ணலாம்?
அது மேலே அழைச்சிக்கிட்டு போக முடியாது.
ஆ அது
அதுக்கு பதிலாக பசுவும் கன்று உள்ள சின்ன சிலையை கொண்டு போய் அந்த அப்பார்ட்மெண்ட்டு எத்தனை மாடியோ அங்கே வச்சு பூஜை பண்ணலாம்.
ம் நல்லது
அதுவும் சிறப்பு தான்.
ஐயா. நீங்க இப்போ homam பண்ற ஒரு அமைப்பு வருது இல்லைங்க, அவங்க ஜாதகம் பார்க்கும்போது எப்படிங்க நாள் எப்படி குறிக்கிறீங்க அவங்களுக்கு?
ஆமாம், அதாவது பஞ்சாங்கத்தில் வந்து கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இது அஞ்சும் சேர்ந்ததான் பஞ்சாங்கம்.
ம் பஞ்சாங்கம்.
அது பஞ்சபூதத்தினுடைய தன்மையில் இருக்கு.
ம்
இப்போ கிழமைன்னா அக்னி, அது ஆயுள் கொடுக்கும்.
ஓ ஜலம்.
திதின்னா ஜலம், அது சுக்கிரன், செல்வத்தை கொடுக்கும்.
ம்
நட்சத்திரம் நிலம், புதன், நல்ல அறிவு கொடுக்கும்.
ரொம்ப
யோகம் ஆகாயம், வியாழன், பெரும் செல்வந்தனாகக்கூடிய நிலைமையை உண்டாக்கும்.
கொடுக்கும்.
கரணம் காற்று, சனி, நமக்கு எந்த விதத்திலையும் கஷ்டம் இல்லாம கொண்டு போறது கர்ணநாதன் தான்.
கரணம்னா என்னதுங்க?
காரிய சித்தி, காரிய வெற்றி.
காரிய கரணநாதனுங்கிறது என்னதுங்க?
கர்ணநாதனுங்கிறது வந்து பதினோரு கர்ணங்கள் இருக்கு நம்ம ஜாதகத்துல. அது எந்த நேரத்துல அவங்க கர்ணத்துல பிறந்தாங்களோ அதுதான் அவங்களுக்கு முக்கியமாக வேலை செய்யும்.
ம்
அந்த கர்ணநாதன்ல பதினோரு கர்ணம் சுபமாகவும் அஞ்சு கர்ணமும் சுமாராக இருக்கும். அந்த ஆறு சுப கர்ணத்துக்கு உண்டான நேரங்களில் நாம செய்கின்ற எல்லா காரியமும் வெற்றி அடையும்.
அதாவது மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கேட்டிருக்கிறீங்க. எனக்கு நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா, என்னுடைய ஜாதக அமைப்பு பார்த்துட்டு நீங்க பவ கரணத்தில் பிறந்திருக்கிறீங்க, லக்ஷ்மி நரசிம்மர் ஆஹ் இதுல போயிட்டு நாமக்கல்ல போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதுவும் பவ கரணத்துல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நாமக்கல்
நான் போயிட்டு வந்தேன், ரொம்ப சிறப்பு. அது மக்களுக்கும் வந்து நீங்க வந்து தனியா ஒரு கரணத்திற்கு உண்டான அமைப்பை கோவில் எல்லாமே நீங்க சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன்.
ஆஹ் ரொம்ப மக்களுக்கு அது வந்து நீங்க சொல்ற தகவல்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்கும்.
ஏன்னா காரிய சித்தி உண்டாகிறதுக்கு தான் முக்கியமா கர்ணனை பார்க்கணும்.
நீங்க எப்படி சொன்னீங்கன்னாக்கா, இந்த கரணம் தப்பினால் மரணம், அந்த கரணநாதன் உங்களுக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அதாவது கர்ணநாதனை நம்ம வழிபடும் போது நமக்கு எந்த விதத்திலையும் அது கஷ்டத்தை கொடுக்காது.
ம் ம் ம்
உதாரணமாக அதுக்கு அதிபதியாகனா சனி, அதுக்குண்டான பஞ்சபூதம் வந்து காற்று.
சனி. ம்
காற்று இல்லைன்னா மூச்சு விட முடியாது.
முடியாது. ம்
அதனால தான் அந்த மூச்சு விடுறதுக்கு காற்று எவ்வளோ முக்கியமோ அதுபோல தான் அந்த கர்ணநாதன் முக்கியம்.
முக்கியம், ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா முக்கியம்.
அப்புறங்க இந்த கிரக பிரவேசம் நீங்க செய்யும் போது அதிகாலையில நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணும்போது என்ன ஹோமங்கள் செய்தால் செல்வ வளர்ச்சியோட அவங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன ஹோமங்கள் நீங்க செய்யலாங்க?
அதாவது ganapathyhomam முதல்ல பண்ணுவோம்.
பண்ணணும்.
அந்த கணபதி ஹோமத்துல முப்பத்தி ரெண்டு மூல மந்திரங்கள் சொல்லி கணபதி homam பண்ணுவோம்.
சிறப்புங்க.
அதே நேரத்துல அன்னைக்கு திதி என்னவோ அந்த திதிநாதனுக்குரிய ganapathyhomam மூல மந்திரம் இருக்கு, அதையும் பிரயோகம் பண்ணுவோம்.
பண்ணணும். ம் பண்ணணும்.
வாஸ்து homam பண்ணுவோம், நவக்கிரக homam பண்ணுவோம், பஞ்சசுத்த homam சொல்லிட்டு பரபிரம்ம homam, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்கா எல்லாமே, நாராயணன் எல்லாமே பண்ணி பஞ்சசுத்த homam முடிச்சிடும்.
ஓ ம்
அது போக சுதர்சன homam பண்ணுவோம், அதுதான் ரொம்ப முக்கியம்.
பண்ணணும்.
ரெண்டாவது, அந்த homam கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்க அவங்களுடைய குலதெய்வத்துக்குரிய ஹோமமும் செய்வோம், ஆயுசு ஹோமமும் பண்ணுவோம்.
ஓ சரி, ரொம்ப சிறப்பு. கண்ணு ஓ அவங்களுடைய ஆயுசு நீடித்த ஆயுள் இருக்கிறதுக்கு
ஆயுசு homam, நட்சத்திர ஹோமமும் அவசியம் பண்ணணும்.
சரி.
அந்த குடும்பத்தில் உள்ளவங்க நட்சத்திர homam அவசியமாக பண்ணுவோம்.
ம்
அப்போ அந்த நட்சத்திரத்துக்குரிய சமித்துகள் போட்டு யாகம் பண்ணுவோம்.
பண்ணும்போது ரொம்ப
அது போக கடைசியாக அஸ்திர மந்திர பிரயோகம் பண்ணுறதா சிறப்பு.
ரொம்ப சிறப்பு.
இந்த யாகத்தில் அபிர்பாகம் கொடுத்துட்டா அதனுடைய சிறப்பு அவங்களுக்கு பன்மடங்கு வளர்ச்சி தான் உண்டாகும்.
வளர்ச்சி. அப்புறங்க நீங்க கோயம்புத்தூர்ல ஒரு மில் ஓனருக்கு நீங்க வந்து செய்யும்போது சொர்ண ஆகார்ஷண பைரவர் homam சேர்த்து பண்ணீங்க.
ஆமாம்,
ஆஹ் அது பண்ணலாம் என்னங்க?
அதாவது அவருக்கு பைரவர், கால பைரவர், பைரவர் யாகம் பண்ணணுங்கிற காலகட்டம் வந்தது அவருடைய ஜாதகத்துல.
ஓ ஜாதக அமைப்புலையும் பார்த்துக்குவீங்க
அதனால சொர்ண பைரவருடைய சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய ஆகம் யாகம் பண்ணிடணும்.
பண்ணது. இப்போ வந்து இங்க காலையில நீங்க வந்து அதிகபட்சமாக ஒரு ஏழு மணிக்குள்ள முடிஞ்சிருவாங்க. நீங்க பண்றது எப்பவுமே ஒரு நாலரை மணிக்கு
சூரிய சூரிய உதயத்துக்கு முன்னாடியே பூர்ணாவதி கொடுத்து முடிச்சிரும்.
முடிச்சிருது, அதுதான் சிறப்பு.
ஏன்னா பட்சிகளுடைய சாஸ்திரம் முக்கியமா என்னன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த பட்சியினுடைய என்ன கலர் வருதோ அந்த கலருக்குரிய பூர்ணாகுதி கொடுத்து முடிக்கணும்.
ஓ பட்சியும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்க, பட்சி சாஸ்திரத்தோட உண்டான அமைப்பே நீங்க.
நிச்சயமா ஃபாலோ பண்ணணும். பட்சி சாஸ்திர பிரகாரம் அன்னைக்கு என்ன பட்சியோ அதனுடைய பிரகாரம் தான் அந்த யாக குண்டமே அமையும்.
ஓ ஆ
சதுரமா வரலாம், பிறைச்சந்திரனாக வரலாம், முக்கோணம் வரலாம், அறுகோணம் வரலாம், வட்டத்திலையும் வரலாம்.
இப்போ homam வந்து நீங்க பண்ணி கொடுக்கறது கிரக பிரவேசம் கடைக்கும் வீட்டுக்கும் ரெண்டும் தனித்தனியா நீங்க வந்து செய்யறது உண்டு. வீட்டுக்கும் பண்ணி கொடுக்குறீங்க, கடைக்கும் பண்ணி கொடுக்குறீங்க. தொழில் பண்ணணும், பண்ண முடியாது.
தனித்தனியாக தான் பண்ணணும், ஒரே தான் பண்ண முடியாது.
ஒரு ஒரு நாள் இது வீட்டுக்கு பண்ண
கடையும் வீடும் ஒன்றா இருந்தால் ஒரே யாகமாக முடிக்கலாம்.
சந்தோஷங்க.
கிர வீடும் தனியாக இருக்குது, கடையும் தனியாக இருக்குன்னா தனித்தனியாக தான் பார்க்கணும்.
அப்புறம் அவங்க தாய் தகப்பனாரையும் நீங்க உட்கார வச்சு எதுவும் ஹோமத்துல கலந்துக்க சொல்லுவீங்களா ஏன்? இல்ல அவங்க அவங்க மாத்திரம்தான் இருந்து செயல்பட சொல்லுவீங்க?
முன்னோர்களையும் உட்கார வச்சு அவங்க தாய் தகப்பனையும் உட்கார வச்சு தான் செய்யணும்.
அவங்க பண்றது ரொம்ப நல்லது.
மரியாதை அதான்
ஆஹ் நல்லது, அப்படி பண்றது நல்லது.
நிச்சயமா.
அப்புறங்க நிறைய பேர் இப்போ வந்து செய்யறது, நான் அடியன் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியருங்கிறதுனால நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த வீடு கிரக பிரவேசம் முடிஞ்ச உடனே ஒரு மத்தியான நேரத்துல அசைவ உணவு வீட்டுக்கு வெளியில தான் நாங்க சமைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது நீங்க உங்க கருத்து என்னங்க?
அதாவது சாதாரணமாக ganapathyhomam பண்ணுறது வைதிக முறை.
அதில் வந்து அவ்வளவு பலன்கள் கம்மி தான்.
ம்.
நாங்கள் பண்ணுறது வந்து ஆகம முறைப்படி கோயிலில் எப்படி பூஜை பண்ணுறாங்களோ யாகம் பண்ணுறாங்களோ அதே முறைப்படி தான் கணபதி ஹோமம் பண்ணுறோம்.
ஆகம முறைப்படி அதே முறைதான். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க அசைவம் தவிர்ப்பது மிக மிக நல்லது.
நல்லது.
அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதமாக அவங்களே சாப்பிட யாகத்தில் கலந்துக்கிட்ட கலந்துக்கிட்டவங்க அசைவ உணவு சாப்பிடாம இருப்பது அவர்களுக்கு தான் நன்மை பயக்குமே தவிர வளர்ச்சி உண்டாகும், செல்வ செழிப்பு நிரந்தரமா இருக்கும், நல்லா இருப்பாங்க, நிச்சயமா இருக்கும்.
ஓ, அவங்களே சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ரொம்ப சந்தோஷம், நல்லது, நல்லா இருப்பாங்க. அடுத்தடுத்த வீடு கட்டுறது யோகம் எல்லாமே நலமா இருக்கும். ம்.
ஏன்னா சித்தர்கள் சொன்னது வந்து நாற்பத்தெட்டு நாள், இருபத்தேழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒம்பது கிரகம் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
ம். ம். கிரகம். ம்.
இது எல்லாமே கூட்டினா நாற்பத்தெட்டு வரும்.
வரும். ஓ, அதனால நாற்பத்தெட்டு நாளைக்கு
அந்த யாகத்தில் நீங்கள் அமர்ந்து ரெண்டு மணி நேரம் செய்யும் போது, பூஜை செய்யும் போது அதனுடைய அக்னியிலேருந்து வர்ற புகை வந்து நீங்கள் சுவாசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த சுவாசம் உடம்புல பட்டு மூலாதாரத்தில் போய் சேர்றதுக்கு நாற்பத்தெட்டு நாள் ஆகும்.
ம். பட்டு. ம்.
அந்த இறைசக்தி சேர்ந்த பிறகு அவர்களுக்கு எப்பொழுதுமே குறைவு கிடையாது, என்னைக்குமே நிறைவாக இருப்பாங்க.
ரொம்ப சிறப்பு.
அதான் முக்கியம்.
அந்த கிரக பிரவேசம் முடிந்து அன்றைய இரவு அங்க தங்கணுங்கிறது எதுவும் சாஸ்திரத்துல தங்கணும்.
அவசியமாக அங்கே தங்கணும்.
ம்.
ஏன்னா அந்த அக்னியுடைய தாக்கம் அன்னைக்கு முழுவதும் இருக்கும். அதனுடைய பலன் தான் அவங்க அனுபவிப்பாங்க. அதனால தான் அவங்க தங்கணும்னு சொல்றது.
ஐயா, நீங்க வந்து கிரக பிரவேசம் அன்னைக்கு மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்திற்கு வந்து அவங்க வீடும் கட்டிட்டாங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஹோமத்துல உட்கார வச்சு திருமணத்திற்கு உண்டான காரியங்கள் நீங்க எதுவும் செய்யறது உண்டாங்க?
சரி, அவசியமா செய்யணும்.
ம்.
என்ன காரணம்னா சுப நிகழ்ச்சி இது.
ம்.
இந்த சுப நிகழ்ச்சியில வந்து அவங்களே உட்கார வச்சு திருமணம் ஆகாதவருக்குரிய யாகம் செய்யறது சிறப்பு.
சிறப்பு.
இப்போ ஆண்களுக்குன்னா சுயம்பர பார்வதி ஹோமம் பண்ணணும், பெண்களுக்குன்னா கந்தர்வராஜ யோகம்னு இருக்கு, அந்த யாகம் பண்ணணும்.
பண்ணணும். ராஜ ஹோமம் பண்ணணும். ரொம்ப சிறப்பு, சந்தோஷங்க.
அதுதான் மிகவும் சிறப்பு.
சரி, ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்து நீங்க வந்து இந்த மகாருத்ர ஹோமம் நிறைய இடத்துல போயிட்டு செய்யும்போது இது வீட்டுக்கும் செய்யறது உண்டாங்க?
அவசியமா செய்யலாம்.
செய்யலாம். அதோட வீட்லயே செய்யலாம்,
மகாருத்ர யாகம் வந்து கிரகத்திலையும் செய்யலாம், கோயில்லையும் செய்யலாம், எல்லா இடத்துலையும் செய்யலாம்.
கோவில்லையும் செய்யலாம். சரி,
அது வந்து மிகவும் மிகவும் சாந்தமான சாந்தி பரிகார ஹோமம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அந்த இது பண்றது ரொம்ப சிறப்பு. நீங்க திருநகர்ல வந்து ஒரு ஜெயராமன்ங்கிற ஒரு வீட்டுல நீங்க பண்ணும்போது அடியே நான் கலந்துருக்கிறேன்.
ஆமா,
ஸோ அது மாதிரி நீங்க வேற இடத்துலையும் செய்யறது உண்டு, செய்யறது உண்டு.
செய்யற நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி.
ரொம்ப சிறப்பு, சந்தோஷங்க. இந்த மகாருத்ர ஹோமம், மகாருத்ர ருத்ரம் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்க வந்து வேற எங்கேயாச்சும் வந்து பிரயோகம் பண்ணி நம்ம அந்த மாதிரி கோவிலுக்கு எங்கேயும் போய் சொல்லியிருக்கீங்களா?
ஆமா, நிறைய கோயில்ல மகாருத்ர யாகம் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது வந்து ருத்ர யாகம்ங்கிறது வந்து செல்வ செழிப்பு உண்டாகக்கூடியது.
வருது.
நம்ம கர்ம வினைகள் குறைந்து பல ஜென்மாவில் செஞ்ச பாவ தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகி செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு தான் இந்த மகாருத்ர யாகம்.
ஆதர் ஆறுதரம் நீங்க
எல்லா சிவன் கோயிலையும் ருத்ர ஜபபாராயணம் பண்ணாமல் பூஜை பண்ண மாட்டாங்க.
பண்ண பண்ண மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க. நீங்க சமீபத்துல வந்து இந்த சபரிமலையில போயிட்டு நீங்க வந்து ருத்ரம் நீங்க சொல்லிட்டு வந்து அது என்னங்க உங்களுக்கு அதனுடைய?
சொல்லிட்டு வந்தோம். அதாவது எங்களுடைய வேத பாடசாலை பசங்களெல்லாம் அலைஞ்சிட்டு போய் சபரிமலை மேல் சாந்திக்கிட்ட நாங்கள் அபிவாதனம் பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம்,
அப்போ அவருடைய என்ன கோரிக்கை வேணும் அப்படின்னு கேட்டார். அப்போ இந்த மாதிரி சுவாமிக்கு முன்னாடி நின்று ஸ்ரீருத்ரம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் மேல் சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ரொம்ப சந்தோஷம்.
உடனே அவருடைய குருக்கு ஒருத்தரை கூப்பிட்டு அழைச்சி உடனே உங்களுக்கு கோயிலுக்கு முன்னாடி, அது சன்னதிக்கு முன்னாடியே நின்று சபரிமலை ஐயப்பனுக்கு முன்னாடி அது பெரிய உண்டியல் இருக்கும், அந்த காசு போடுற இடத்துல எங்களை எல்லாம் நி நிப்பாட்டி ஸ்ரீருத்ரம் ஒரு மணி நேரம் நாங்கள் ஜெப பாராயணம் பண்ணோம்.
ஐயப்பன், சபரிமலை ஐயப்பனுக்கு முன்ன ஐயப்பன் ஆஹ் ரொம்ப சந்தோஷம்,
அந்த நேரத்தில் யாரையுமே சரணகோஷம் போடக்கூடாதுன்னு காவல்துறைக்கு அதிகாரமாக சொல்லி எல்லாரையும் அமைதியாக இருக்க செஞ்சாங்க. அதே மாதிரி மேல் சாந்தி வந்து தீபாரதனை எல்லாம் காமிச்சு எங்களுக்கு பிரசாதம் கொடுத்து ஆகாரம் பண்ணிட்டு தான் போகணும்னு அவங்க கையாலேயே எங்களுக்கு ஆகாரம் பண்ணி வச்சு அனுப்புனாங்க. அது வந்து எங்கள் வாழ்க்கையில் பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்,
ஐயப்பன் கோயிலில் சன்னிதானத்துக்கு முன்னாடி ருத்ரன் சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறோம். அதே மாதிரி ரிஷிகேஷ்லேயும் நாங்கள் ருத்ரயாகம் பண்ணியிருக்கோம் கார்த்திகை ஆசிரமத்தில்.
சந்தோஷம், பெரிய வாய்ப்பு.
அது ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும்.
ம்
கேதார்நாத்லேயும் சிவன் கோயில்லையும் அதே மாதிரி ருத்ரன் சொல்லி அபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கேன்.
அதனால் அதனுடைய தலைமை குருக்கள் மதுரைக்கு வரும்பொழுது மகாருத்ரயாகம் நடத்தி அவர் அங்கே எப்படி ராஜ அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவாரோ அதே போல் எங்களுக்கும் அந்த இடத்துல கலசங்கள்லாம் பூஜைகள்லாம் செஞ்சு சிறப்பு பண்ணி கொடுத்தாரு.
ரொம்ப சந்தோஷங்க. நீங்க உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்து நீங்க மக்களுக்காகவும் நிறைய தகவல்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.